இன்றைய Panjangam April 8, 2024, 8/4/2024. Tamil சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் திங்கட்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 10:13 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அமாவாசை திதி இரவு 11:52 வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ அமாவாசை. யக்ஞம் ஆனந்த போதினி ஸ்தாபகர் தினம். ரைவத மனு. தர்ச ஸ்ரார்த்தம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. விரயஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை. இன்று உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்திற்காக, குடும்ப கௌரவத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான சோர்வுகள், மன ரீதியான சோர்வுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ராசியில் குரு புதன் சேர்க்கை உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக வியாபாரிகளுக்கு வித்தியாசமான கோணத்தில் செயல்பட்டு உங்களுக்கு காரிய லாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். ஆனால் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. அரசாங்க வகையில் அல்லது அரசு ஊழியர்களுக்கோ அல்லது அரசு இயந்திரத்து சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கோ, அரசாங்கத்துடன் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் மனச்சோர்வு ஏற்படும். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி கவலைப்படுவீங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி எந்த விதமான கெடுபலனும் இல்லை. சந்தோஷமான அனுபவங்கள் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் உதவியை கொண்டு செலவுகளை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் இன்னைக்கு வேலையை மட்டும் பாருங்கள், வெளியில் போகிறதில்ல, ட்ராவல் பண்ணிக்கிறதில் குறைச்சிக்கோங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். செலவுகள் உங்களுடைய குழந்தைகளுக்கான செலவுகள், வியாபாரத்திற்கான செலவுகள், உடன்பிறப்புகளுக்கான செலவுகள், வாழ்க்கை துணைக்கான செலவுகள்னு எல்லா விஷயத்திலும் செலவுகள் ஏற்படும். ஆனால் இது எல்லாமே சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். உறவுகளுக்குள் இருந்து வந்த பகைமையை விலக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுடைய உறவுகளுடன் தொலைபேசி வாயிலாகவோ அல்லது நேரிலோ சந்தித்து பேசுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷபராசி. லாபஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை, ராசிநாதன் உச்சமாக இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். எடுத்த காரியத்தில் முன்னேற்றத்தை காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் கடன் இருக்குது, பெருசாக கடன் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனால் அந்த கடனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது அவருடைய பிடிவாத விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவருக்காக ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கள். அதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இந்த உதவியை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் ஏற்படும். அதாவது அவருக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் குடும்பத்துக்கு செலவு பண்ணுவீங்க. அதே சமயம் குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. உங்களுடைய வியாபார விஷயத்திலோ அல்லது கலைத்துறை சார்ந்த விஷயத்திலோ முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தையுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவருக்கு மரியாதை கொடுத்து செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் கௌரவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகளின் உதவியை கொண்டு அல்லது அவர்களுக்கு உதவியை செய்வதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காரிய வெற்றி, எடுத்த காரியத்தில் வெற்றி அடைகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அடுத்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்பட்டு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முன்கோபத்தை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கோபப்படுறதுனால எந்த லாபமும் இல்லைங்கிறத இன்னைக்கு அனுபவபூர்வமாக உணர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானம் கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. அலுவலக ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படும். அதனால் உங்களுடைய உடம்புல சோர்வு, அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால உடம்புக்கு உண்டான அந்த ரெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
மிதுன ராசி. தொழில் முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகளில் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்னைக்கு அஃபிஷியலாக இடமாற்றம் இல்லாட்டினாலும் நீங்கள் டெம்பரவரியாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வருவீங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடின உழைப்பின் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயம் முதலீடு செய்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். அல்லது ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற நிலத்தில் வீடு கட்டுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஸோ மொத்தத்தில் பூமி தொடர்பான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் நிவர்த்தியாகி நடக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இன் ரியாலிட்டி நீங்கள் அதை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையின் ஆரோக்கிய செலவுகள் போன்ற விஷயங்களில் இருந்த மனக்கசப்புகள் விலகிறதுக்குண்டான நேரம். நீண்ட நாட்களாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள், அரசியல் பலத்தோடு இருக்கிறவங்க, அரசு இயந்திரத்தில் பவரில் இருக்கிறவங்க, இவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டு உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் வார்த்தைகளில் வெற்றி ஏற்பட்டு உங்களுடைய தொழில் விருத்திக்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். கடகராசி. ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் பித்திருக்காரகன் சூரியனோட சேர்ந்திருக்காரு. உங்களுடைய தன்னம்பிக்கையை குலைக்கக்கூடிய வகையில் சிலர் செயல்படக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் உங்களுடனே இருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து சற்று விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் யாரை நல்லவன் யார் நட்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் குறிப்பாக அஃபீஷியல் சைடில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அந்த நபர்களிடமிருந்து விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவர்களுடன் நட்பு பாராட்டி கொண்டு இருக்கிறீர்கள். அந்த நட்பை விலக்கி வைக்கிறதுக்கு, முறிக்க வேண்டாம், விலக்கி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் அந்த தொழிலுக்கு உண்டான முதலீடு பெறுவதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதற்கு உங்கள் தாய் தந்தையரின் உதவியை நாடுவதற்கு முயற்சி எடுத்தால் அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஃபீஷியலாக உங்களுக்கு ராஜ மரியாதை, நல்ல வளர்ச்சி. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் அந்த தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதிரிகளிடம் சற்று கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா எதிரிகள் உங்கள் கூடவே இருக்காங்க. உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சந்திரன் 9ஆம் இடத்துல பவர் இல்லாமல் இருக்கார். ராசிநாதன் பவர் இல்லாமல் இருக்காருன்னு கேட்கலாம். ஆனால் ராசிநாதன் பவர் இல்லாமல் இருந்தால் கூட உங்களுடைய 8ஆம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை 2ஆம் இடத்திற்கு பார்வையை கொடுக்கறதுனால வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. என்ன, அந்த வருமானத்தை வாங்குறதுக்காக நீங்கள் சண்டை போட வேண்டியது இருக்கும், வாக்குவாதம் பண்ண வேண்டியது இருக்கும். இருப்பினும் லாபஸ்தானாதிபதியான பாதகாதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது உங்களுக்கு சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தொழிலுக்கு முதலீடு செய்வது, தொழிலில் ஒரு சின்ன நஷ்டம் ஏற்படுறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். குழந்தைகள் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா குழந்தைங்க பிடிவாத குணத்தோடு செயல்படுறாங்க. குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி வாக்குவாதத்திற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்கிறீர்கள். நிதானத்துடன் இருப்பது நல்லது. இன்னைக்கு கணவன் மனைவி உறவிலும் சரி, தாய் மகன் தாய் மகள் உறவிலும் சரி, விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். சிம்ம ராசி. இன்று சந்திராஷ்டமம். அதுவும் விரையாதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. சூரியனோடு சேர்ந்து இந்த இடத்துல பௌர்ணமி இல்லாமல் அமாவாசையாக இருக்கார். அமாவாசை சந்திரன், அதாவது நியூ மூன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு சந்திரனுடைய பவர் இருக்காது. அதனால் செலவுகள் குறையும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து மன நிம்மதி ஏற்படும். நீண்ட நாளுக்கு பிறகு இன்னைக்கு நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய தசமஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால தொழில் ரீதியாக வருமானம் வந்தாலும் தொழிலில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு, அதுவும் எதிர்பாலினத்தவர்களின் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சும்மா இருந்தால் கூட உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற 2 பேருக்குள்ள பிரச்சனை வரும். அதுக்கு நீங்கள் மத்தியஸ்தம் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி அடுத்தவர்களின் பிரச்சனைக்கு தீர்வை சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானத்தில் பேசுறது நல்லது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது தப்பாக சொல்லிட்டீங்கன்னா அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வருவதற்கு தாமதம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பண விவகாரங்களில் குழப்பம் ஏற்படும். இன்னைக்கு வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். வார்த்தைகளில் தவறான வார்த்தை பிரயோகத்தின் காரணமாக குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்னைக்கு தடுமாற்றம் ஏற்படும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்த்தவர்கள் பலம் பெறுகிறார்கள். உங்களை எதிர்த்தவங்க பலம் பெறுகிறார்கள். உங்களுடைய எதிரிகள் பலம் பெறுகின்ற காரணத்தினால அஃபீஷியல் காம்படிட்டர்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நீங்கள் நியாயமாக எடுத்தாலும் அது அவர்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. அதே சமயம் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க அதிகாரிகள் அல்லது தந்தையின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். வீண் பேச்சுக்கள் மூலமாக குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்காது. உங்கள் தந்தை உங்களுக்கு எதிராக பேசுவார். சரி, வீட்டில் தான் எப்படி வெளியில் போகிறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், அஃபீஷியலாக போகிறோம், இல்லை ஆஃபீஸ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு அரசு அதிகாரியை பார்க்க போகிறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி சப்தமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை, அதுவும் இரண்டாம் வீட்டு அதிபதி 2, 9 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைத்து அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார்கள். இன்று குடும்பத்தில் தந்தையுடைய வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கும் நியாயமான மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் கூட ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களிடமிருந்து எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் பேச்சுவார்த்தை இருந்ததுன்னா கொஞ்சம் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் சற்று கடினத்தை பயன்படுத்துவீர்கள். இதனால் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, ஈகோ கிளாஷ் வரும். நான் பெரியவனா நீ பெரியவனான்ட்டு. நீங்கள் உங்கள் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக இருப்பீங்க, ஆனால் உங்கள் அப்பா வயசில் மூத்தவர்னுங்கிற அதிகாரத்தில் பேசுவார். அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களுடன் இன்று நிதானத்துடன் பேசுவீர்கள். அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். லாபங்கள் பெருகும். நண்பர்கள் மூலமாக லாபங்கள் பெருகும். உடன் பிறந்தோரின் உதவியை கொண்டு லாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு அதை மோட்டிவேட் பண்ணும். அதை பயன்படுத்தி அவர்களை வெல்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்தாலும் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, அதனால் உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய மர்மஸ்தானங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதுனால மருத்துவ ரீதியான சங்கடங்கள் அல்லது எதிர்ப்புகள் அதிகரிக்கும். எதிரிகளின் மூலமாக எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உங்களுடைய அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக அதை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும்.
துலாம் ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, ராசிநாதன் உச்சம் பெற்று இருப்பது உங்களுக்கு ஒரு விதத்தில் அனுகூலமாக இருந்தாலும் மற்றொரு விதத்தில் வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் பிரச்சனை இல்லை, ஆனால் தேவையில்லாத அடுத்தவங்களுடைய விஷயத்துக்கு நீங்கள் மூக்க நுழைக்கிறதுனால, தலையிட்டு பேசுறதுனால உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் தேய்பிறை சந்திரன் வேற, இன்றைக்கி ராத்திரிக்கு மேலே தான் உங்கள் நேரம் நல்லா ஆகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப விஷயத்திலும் பெரிய அதிகாரமான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குழந்தைகள் மட்டும் இல்லை, உடன்பிறப்புகள், இளைய சகோதர சகோதரிகள், அக்கா இருந்தாங்கன்னா அக்கா கூட, இப்படி எல்லார் கூடயும் ஒரு விதமான ஹீட்டட் ஆர்குமெண்ட் வரத்துக்கு உண்டான நேரம். தவறான வார்த்தைகளை பேசுவீர்கள் அல்லது நல்ல வார்த்தையை தவறான நேரத்தில் பேசுகிறீங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. அலுவல் ரீதியாக உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு வராது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய நியாயமான செயல்பாடுகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அஃபீஷியலாக உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சங்கடங்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அந்த சக பணியாளர்களுக்கு செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடுமையான சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வேலை ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களுடைய வேலையில் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து சேர்ந்து உங்கள் ஆஃபீஸில் சேர்ந்ததுலேருந்தே உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லாத அளவுக்கு இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு சாயந்தரத்துக்கு மேலே ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில், தாயாருடனான மனஸ்தாபத்தில் போன்ற விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் உடம்புல அசதி இருக்கும். ராத்திரி 10 மணிக்கு மேலே உடம்புல இருக்கிற அசதியும் சோர்வும் உங்களை விட்டு அகன்று உங்களுக்கு சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்னைக்கு ராத்திரி தூங்கி எழுந்திருச்சிங்கன்னா நல்ல நிம்மதியாக எழுந்திருப்பீங்க, சந்தோஷமாக எழுந்திருப்பீங்க. இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே உடம்பு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ஏதாவது ஒரு குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை வேறு ஏதாவது இஷ்ட தெய்வ கோயிலுக்கோ போகிறதுக்கு பிளான் பண்ணுவீங்க. அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருந்த குதர்க்க பேச்சுக்கள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. வியாபார விஷயமாக அல்லது உங்களுடைய தொழில் ரீதியான பதவி விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அல்லது எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அரசு பதவியில் இருக்கிற ஒரு நபரால் உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாரே தவிர அது இது வரைக்கும் உதவி செஞ்சிருக்க மாட்டார். உங்களுக்கு வேலை சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் எல்லாமே நல்லா இருக்குது. ஹெல்த்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. உடல் ரீதியான சோர்வுகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு, ஜுரம் வரத்துக்கு போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வண்டி வாகன வகையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள், நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருள் எது கையாளுறவங்களா இருந்தாலும் சரி எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு குறுக்கு வழியிலையும் போகாதீங்க. அதே சமயம் உங்களுடைய நிதானத்தை கைவிடாமல் இருப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் உடம்பை கவனமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக உங்களுடைய வயிற்று பகுதி அல்லது இடுப்பு பகுதியில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில், அதுவும் டூ வீலரில் ரேஷ் டிரைவிங் போகிறத அவாய்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இந்த அலைச்சல் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். வேலை தேடும் முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய வேலை தேடும் முயற்சியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் இது. பெரிய மனிதர்கள் அல்லது உங்களை மரியாதையாக நடத்தக்கூடிய சில நபர்கள் உங்களுக்கு வேலைக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கோ அல்லது உங்களுடைய வியாபார முயற்சிக்கு பண முதலீடு செய்வதற்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இப்போ கொஞ்சம் உடம்புல ஏதாவது மாற்றம் தெரிஞ்சதுன்னா உடனே டாக்டர்கிட்ட போயிருங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு இப்போ நெகட்டிவாக இருக்குது. மற்ற அஃபிஷியல் பர்சனல் எல்லாத்தையும் விட இது ஒன்று தான் நெகட்டிவாக இருக்குது. பர்சனல் விஷயம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்கு வேண்டாத எண்ணங்கள் சனியின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால எண்ண ஓட்டங்கள் வேண்டாத விஷயத்தை யோசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய வியாபாரத்தையோ தொழிலையோ அடுத்த அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான முயற்சியில் கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்றது. அதற்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அவசியம். இன்று உங்கள் குழந்தைகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தும். வியாபார ரீதியான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். அரசாங்க உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல அசதி இருக்கும். ஆனால் மனசளவில் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகளிலோ அல்லது உங்களுடைய குழந்தைகளின் திருமண விஷயத்திலோ புதிய அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை.
உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், அதாவது வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில், கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் அடைக்கிறது, இல்லை நீங்கள் கொடுத்த கடனை தேடி வந்து கொடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி உதவிகள்லாம் உங்களுக்கு லாபகரமான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. பதவி உயர்வுக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று இடமாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு சந்தோஷ செய்தியாக வரக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு வேலை மாற்றமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பகல் முழுவதும் மன உளைச்சல் ஏற்படும். சாயந்தரத்துக்கு மேலே இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து தரும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதி தரும். நீண்ட நாட்களாக கடல் கடந்து போகணுன்ட்டு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது விசா ப்ராசஸ் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான நேரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் தன்னம்பிக்கை தரக்கூடிய வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதற்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தினால, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையினால ஆப்ரேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு ஆப்ரேஷன் நடந்தால் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் அல்லது உங்களுடைய உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் வகையில் சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலையும் இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு அவர்கிட்ட வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்து விஷயத்தில் பங்காளிகளுக்குள்ள கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுத்தாலும் அனாவசியமான அலைச்சலை ஏற்படுத்தும். வீண் அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். மகர ராசி. இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயத்தை கொடுத்துட்டு இருந்ததோ அந்த பயத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு நல்ல செய்திகள் வர்றதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள், குடும்ப ஒற்றுமை போன்ற விஷயங்களால் நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். வெற்றி செய்திகள் உங்களுக்கு வழக்குகளில் கிடைக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட ப்ராசஸிங் ஏதாவது டிலே ஆகிட்டு இருந்ததுன்னா அது உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு காரியத்தை சாதித்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
Thiruvonam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வருமானம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு சிரிச்சுட்டே இருப்பீங்க. சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வார்த்தையை தேர்வு பண்ணி பேசணும். இன்னைக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டு பேசுறது நல்லது. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரணுமா தாழ்ச்சியை தரணுமாங்கிறத டிசைட் பண்ணிட்டு பேசுங்க. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வியாபார வளர்ச்சிக்கான வித்திடுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். நிதானத்துடன் பேசுவது நல்லது. குடும்ப சந்தோஷம் உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தும். கும்ப ராசி. குடும்பஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், அதாவது கமிட்மெண்ட் யாருக்காவது கொடுக்குறீங்க உங்கள் ஆஃபீஸில், இன்றைக்கி உங்களை இந்த வருஷத்துக்கு உண்டான டார்கெட் என்னன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்ககிட்ட நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்துடாதீங்க. ஏன்னா கொடுத்தா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இரண்டாம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, அதுவும் 4ஆம் வீட்டதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால, 4 9 கூடிய கிரகம் உச்சமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வரும். குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கு சந்தோஷ செய்திகள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம், உங்கள் வியாபாரத்தால் உங்களுக்கு லாபம், உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுனால குடும்பத்தில் புதிய வரவுகள் அல்லது வியாபாரத்தில் வளர்ச்சி போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சமயத்தில் தான் நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை கொடுக்கக்கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் ஏற்பட்டு பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்த வாங்கியிருக்கீங்க, அந்த இடத்துல வில்லங்கமாக இருக்குது அப்படின்னா அந்த வில்லங்கம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பூமி தொடர்பான விஷயத்தில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக உங்களுடைய உத்தியோக ரீதியாக கடுமையான முயற்சிக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். வேலை இழப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். பண விவகாரங்களில் இன்னைக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய அல்லது உங்களுடைய பண விவகாரத்தில், அஃபிஷியல் பண விவகாரத்தில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தீர்வை நினைத்து இன்னைக்கு மனக்கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மனசில் இருக்கிற கவலையை போக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லாட்டி அந்த கவலையை பற்றி எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பண வருமானம் தொய்வை சந்திக்கும். கொடுத்த கடன் திரும்பி வருமே தவிர உங்களுடைய உத்தியோகத்திலேயோ சம்பாத்தியத்திலேயோ சம்பாதிக்கிறதுல தாமதம் ஏற்படும், வருமானத்தில் தாமதம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
மீன ராசி. ராசியில 4 கிரக சேர்க்கை, 3 8 கூடிய அதிபதியான சுக்கிரன் உச்சமா இருக்காரு. அதனால உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகளின் வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் மற்றும் உங்கள் குழந்தைகளின் உத்தியோக ரீதியான வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுனால குடும்பத்தில் பணப்பழக்கத்திற்கு குறைவு இருக்காது, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வாழ்க்கை துணையின் வித்தியாசமான யோசனைகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பூமி தொடர்பான விஷயத்தில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக அல்லது தொழில் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கௌரவத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. இதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்று மன நிம்மதி ஏற்படுகின்ற வாய்ப்பிற்கு. தந்தை மகன் உறவில் அல்லது தாய் மகள் உறவில் இருந்து வந்த மன விரிசல்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். திரும்பி பழைய புத்துணர்ச்சியோடு செயல்படுறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால் உடம்புல இருந்த அசதியெல்லாம் போகிறதுக்கு உண்டான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அவசரப்பட்டு எந்த ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடாதீங்க. நிதானமாக உடம்பு புத்துணர்ச்சி ஆனதற்கு பிறகு எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடலாம். வேலை ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில், பூமி தொடர்பான விஷயத்தில், வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள்லாம் விலகும். திடீர் மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இன்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது உங்களுக்கு மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.